டேய் பிரசன்னா, தங்கம் 79டா.
டேய் பார்த்தா தங்கம் 79 இல்ல, 78.
டேய், நான் தான் சொல்றீங்க, தங்கம் விற்கிற விலைக்கு நீங்க 79 78ன்னு பேசுங்கிறீங்க.
இல்ல நேரா, நாங்க பேசுறது வந்து அணு எண்.
வணக்கம். நம்ம 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்துல நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் அப்படிங்கிற பாடம் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடத்துல உலோகங்கள், அலோகங்கள், உலோக போலிகள் அப்படின்னுட்டு தனிமங்கள் பற்றிய விவரங்களை கொடுத்திருக்கிறாங்க. இதை மாணவர்கள் எளிதாக அறிந்து கொள்ளும் விதமா எங்களுடைய 8ஆம் வகுப்பு ஆ பிரிவு மாணவர்களுக்கு அணுஎண் அடிப்படையில் தனிமங்களின் தரவரிசை அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்தை நாங்க செயல்படுத்தணும். இந்த செயல் திட்டத்துல மாணவர்கள் தாங்கள் அறிந்த ஒரு தனிமத்தை அல்லது தனிமம் இருக்கக்கூடிய ஒரு பொருளை கொண்டு வந்துட்டு அந்த தனிமத்தின் பெயர், அணு எண், அதோடைய குறியீடு, அந்த தனிமம் இடம்பெற்றிருக்கக்கூடிய பொருள் ஆகியவற்றை சொல்லும்படியாக இந்த செயல் திட்டத்துல நாங்க வடிவமைச்சிருக்கிறோம். இப்ப மாணவர்கள் அந்த செயல் திட்டத்துக்கு தயாரா இருக்கிறாங்க. வாங்க, இப்ப மாணவர்கள் என்னென்ன தனிமத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, அதோட குறியீடு என்ன, அதோட அணு எண் போன்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். செயல் திட்டத்துக்குள்ள போலாமா?
என் பெயர் அறிவமுதன். அணு எண் 6. தனிமத்தின் பெயர் கார்பன் கிராஃபைட். குறியீடு C. காட்சிக்கு வைத்துள்ள பொருளின் பெயர் பென்சில் கூறு.
என் பெயர் டி கோகுலக்கண்ணன். அணு எண் 26. தனிமத்தின் பெயர் இரும்பு. குறியீடு Fe. காட்சிக்கு வைத்துள்ள பொருளின் பெயர் இரும்பாணி.
என் பெயர் we Kaushik. அணு எண் 15. தனிமத்தின் பெயர் சிவப்பாஸ்பரஸ். குறியீடு P. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் தீப்பெட்டி. என் பெயர் ஜானகிராமன். அணு எண் 20. தனிமத்தின் பெயர் கால்சியம். குறியீடு Ca. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் எலும்பு.
பெயர் மதன். அணுவெண் 6. தனிமத்தின் பெயர் கார்பன். குறியீடு C.
என் பெயர் முகேஷ். அணு எண் 30. தனிமம் துத்தநாகம். குறியீடு Zn. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் பேட்டரி.
என் பெயர் முருகன். அணு எண் 11. தனிமத்தின் பெயர் சோடியம். குறியீடு Na. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் உப்பு.
என் பெயர் முகமது இலியாஸ். அணு எண் 20. தனிமத்தின் பெயர் கால்சியம். குறியீடு Ca. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் முட்டை ஓடு.
என் பெயர் சந்தோஷ். அணு எண் 17. தனிமத்தின் பெயர் குளோரின். குறியீடு Cl. காட்சிக்கு வைத்துள்ள பொருளின் பெயர் ப்ளீச்சிங் பவுடர்.
என் பெயர் ஷாகுல். அணு எண் 29. தனிமத்தின் பெயர் தாமிரம். குறியீடு Cu. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் செம்பு.
என் பெயர் மு பார்த்தசாரதி. அணு எண் 74. தனிமத்தின் பெயர் டங்ஸ்டன். குறியீடு W. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் பல்ப்.
என் பெயர் கணேஷ். தனிமத்தின் பெயர் மெக்னீசியம். குறியீடு Mg. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் இலை.
என் பெயர் பிரசன்னா. அணு எண் 13. தனிமத்தின் பெயர் அலுமினியம். குறியீடு Al. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் அலுமினிய தட்டு.
என் பெயர் மு. சபிதா. அணு எண் 47. தனிமத்தின் பெயர் வெள்ளி. குறியீடு Ag. காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள பொருளின் பெயர் கொலுசு.
என் பெயர் வை சரண்யா. அணு எண் 8. தனிமத்தின் பெயர் ஆக்சிஜன். குறியீடு O. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் பலூன்.
என் பெயர் ஷாலினி. அணு எண் 7. தனிமத்தின் பெயர் நைட்ரஜன். குறியீடு N. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் மல்லாட்டை வேர் முடிச்சு.
என் பெயர் சி ரேகா. அணு எண் 20. தனிமத்தின் பெயர் கால்சியம். குறியீடு Ca. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் சாக்பீஸ்.
என் பெயர் ஜே நிவேதா. அணு எண் 79. தனிமத்தின் பெயர் தங்கம். குறியீடு AU. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் தங்க கம்பல்.
என் பெயர் சுஜீவிதா. அணு எண் 11. தனிமத்தின் பெயர் சோடியம். குறியீடு Na. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் துணி பவுடர்.
என் பெயர் அரிணி. அணு எண் 20. தனிமத்தின் பெயர் கால்சியம். குறியீடு Ca. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் டூத்பேஸ்ட்.
என் பெயர் சி திவிதர்ஷினி. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் யூரியா.
என் பெயர் பி தர்ஷினி. அணு எண் 6. தனிமத்தின் பெயர் கார்பன். குறியீடு C. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் நிலக்கரி.
என் பெயர் தீபா. அணு எண் 11. தனிமத்தின் பெயர் சோடியம். குறியீடு Na. காட்சிக்கு வைத்துள்ள பொருள் துணி சோப்பு.